இதுக்கு மேலதான் வந்து நம்மளுடைய விவேகானந்தர் அவர்களினுடைய சிலை வந்து மிகவும் உயரமான ஒரு சிலை வந்து இங்க வந்து இருக்கு. அதையும் நாங்க வீடியோல காட்டுறோம். விவேகானந்தா ஹவுஸுக்கு வந்து வாங்க, இந்த இல்லத்துக்கு வந்து வாங்க, வந்து பாருங்க. விவேகானந்தா பூங்கா, இந்த பூங்காவுக்கு வந்து பாருங்க. உண்மையிலே வந்து ஒரு பெட்டரான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொன்னா நான் வந்து இந்த இடத்தை வந்து நான் வந்து சொல்றேன். ஏன்னு சொன்னா அப்படி ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடம்தான் வந்து இந்த பூங்காவா வந்து இருக்கும். இங்க வந்து ஒரு மதம் வந்து வேறுபடுத்தி காட்டல, ஒரு இனம் வந்து வேறுபடுத்தி காட்டல, ஒரு மனிதன் என்கின்ற ஒரு அடிப்படையில வந்து இந்த நினைவு இல்லம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு மக்களே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே கனிஷ்டன், இது உங்கள் RJ Kani Vlogs. இந்த வீடியோல நாங்க எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் கிராங்குளத்துல தான் வந்து நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்ல, கிராங்குளத்துல வந்து ஒரு புனித ஸ்தலம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அது இப்ப அமைக்கப்படலை. 2024 8ஆம் மாதம் 25ஆம் தேதி வந்து அமைக்கப்பட்ட ஒரு நினைவு துதிக்கை தான் வந்து இந்த சுவாமி விவேகானந்தா பூங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திருப்பீங்க, நிறைய சோசியல் மீடியாவில எல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. இருந்த போதும் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து நான் இதை வந்து பதிவு செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தான் இந்த வீடியோவை வந்து பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவா இருக்கும். மற்றது வந்து ஒரு புதுமையான ஒரு வீடியோவா வந்து இந்த வீடியோ வந்து அமைய போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வந்து எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்க முதல் தரம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்தும் வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். சரி மகளே, இதுதான் வந்து சுவாமி விவேகானந்தா இல்லத்தினுடைய முற்றம், நுழைவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். சுத்தி காட்டுங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நல்லா வந்து பச்சை பசேல்னு சொல்லி நிறைய பூமரங்கள் நாட்டி, இது வந்து பூங்கா தான், விவேகானந்தா பூங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி மக்களே, இப்ப இதுதான் வந்து இந்த தெரியுதானே பாருங்க, அந்த சுவாமி விவேகானந்தா ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுதான் வந்து நம்மளுடைய விவேகானந்தரினுடைய நினைவு துதிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தானே. அங்க வந்து இதுதான் வந்து நம்ம முன்னுக்கே வந்து வடிவா வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு மேலதான் வந்து நம்மளுடைய விவேகானந்தர் அவர்களினுடைய சிலை வந்து மிகவும் உயரமான ஒரு சிலை வந்து இங்க வந்து இருக்கு. அதையும் நாங்க வீடியோல காட்டுறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நம்ம இந்த ரூமுக்குள்ள வந்து போனாலே ஒரு உண்மையில வந்து எக்கோ அடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பரவாயில்ல. அப்ப இந்த ரூமுக்குள்ள வந்து நாங்க வந்து போனாலே வந்து நிறைய நிறைய ஒரு அறிஞர்கள், ஞானிகளினுடைய, அதாவது வந்து எந்த ஒரு வழியிலையும் வந்து அறம் சார்ந்தும் அகம் சார்ந்தும் வந்து செயற்பட்டவர்களினுடைய அனைத்து புகைப்படங்களும் தான் இங்க வந்து இருக்கு. உண்மையிலே வந்து இந்த சுத்தி காட்டுங்க.
எல்லாத்தையுமே வந்து பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். உண்மையிலே வந்து இது எப்படிப்பட்ட ஒரு ஆத்மீகமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து விளங்கும். பாருங்க, இந்த மூணு பேரும் தான் வந்து இது இந்த கடவுள்கள் அப்படின்ற மாதிரி நடுவுல வந்து இந்த மூணு பேரை மையப்படுத்தி தான் வந்து இந்த போட்டோஸ் எல்லாம் வந்து கொழுவப்பட்டிருக்கு. அதே போல வந்து நிறைய நிறைய இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க தானே, வேதம், மதம், சாதி, இனம் வேறுபாடு இன்றி எல்லார போட்டோஸும் வந்து, அதாவது வந்து இந்த எங்களுடைய நாட்டினுடைய அகம் சார்ந்தும் அறம் சார்ந்தும் செயற்பட்ட அனைத்து அறிஞர்கள், அவங்கள வந்து நாங்கள் வந்து என்ன தெய்வங்கள் அப்படின்னு தானே சொல்லுவோம். இங்கே வந்து அனைத்து தெய்வங்களினுடைய போட்டோக்களும் வந்து கொழுவப்பட்டிருக்கு. இங்கே வந்து ஒரு மதம் வந்து வேறுபடுத்தி காட்டல, ஒரு இனம் வந்து வேறுபடுத்தி காட்டல, ஒரு மனிதன் என்கின்ற ஒரு அடிப்படையில வந்து இந்த நினைவு இல்லம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு மக்களே. இது மட்டும் இல்லாம நிறைய வந்து வெளியிலையும் வந்து நிறைய ஒவ்வொரு கூடாரம் கூடாரங்களாக வந்து கட்டி அதுலேயுமே வந்து சுவாமி எல்லாரையுமே இருக்கு. இது வந்து மையமா வந்து சுவாமி விவேகானந்தர் ஹவுஸ் அப்படின்னு இருக்கு. அவங்களோட நினைவு துதிக்கை வந்து இது வந்து மையப்படுத்தி வந்திருக்கு. இதை வளைச்சு தான் வந்து மற்ற மற்ற அறிஞர்கள், மற்ற மற்ற நல்லுள்ளங்களுக்கும் வந்து ஹவுஸ் அப்படி சொல்லி அமைச்சிருக்காங்க. அதையும் வந்து காட்டுறோம் வாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலை அப்படின்னு சொல்லி. உண்மையிலே வந்து ஒரு அருமையான ஒரு இடத்துல ஒரு அருமையான ஒரு விடயத்தை அப்படியே வந்து ஒப்புவிச்சிருக்காங்க. நீங்களும் வந்து மறக்காம வந்து வாங்க, வந்து பாருங்க. இந்த இடம் வந்து அவ்வளவான ஒரு அழகாகவும் அவ்வளோ ஒரு அமைதியாகவும் வந்து இருக்கு. உங்களுடைய மனக்குமுறல்களை வந்து நீங்களும் வந்து உரைக்க வந்து சொல்லலாம். ஏன்னு சொன்னா யாருமே கேட்கறதுக்கு இல்லை. அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடம்தான் வந்து இந்த இடம். பாருங்க பாருங்க மக்களே, எந்த பெரிய ஒரு சிலை அப்படின்னு சொல்லி. உண்மையா வீடியோவுக்கு வந்து அது வந்து உண்மையா சின்ன சிலையாக தான் வந்து தெரிஞ்சாலுமே நேரில் வந்து பார்க்குற நேரத்தில் வந்து அப்படி ஒரு உயரமான ஒரு சிலையா வந்து இந்த சிலை வந்து இருக்கு. இதுதான் வந்து இது ரெண்டு பின்புறம். முன்புறங்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து காட்டியிருந்தோம் பாருங்க. அதே போல வந்து இங்க வந்து பார்க்குற நேரத்துல வந்து ஒவ்வொரு சுவாமிகளுக்கும் வந்து ஒவ்வொரு இல்லங்கள் கட்டப்பட்டிருக்கு. எப்படியும் வந்து பார்க்குற நேரத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 இல்லங்களுக்கு கிட்ட வந்து இங்க இருக்கு. நம்ம ஒவ்வொரு இல்லங்களா வந்து பார்ப்போம், என்னென்ன ஆறாருக்குரியது அப்படின்னு சொல்லி. வாங்க. அதே மாதிரி மக்களே, இப்போ வந்து நாங்க வந்து இந்த வளாகத்தை வந்து பார்க்குற நேரத்துல கண்ணுக்கு தெரிற இடம் எல்லாமே வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து இருக்கிறார். அதே போல வந்து நிறைய பேரினுடைய சிலைகளும் வந்து இங்க இருக்கு. ஒவ்வொரு கவுஸா வந்து காட்டிட்டு வர்றதுக்கு வந்து உண்மையிலே வந்து இயலாது. ஏன்னு சொன்னா அவ்வளோ ஒரு கவுஸ் வந்து இருக்கு, நிறைய கவுஸ் இருக்கு. அதே போல பாருங்க, இங்கேயும் வந்து சுவாமி விபுலானந்தரினுடைய, விபுலானந்தா என்று சொல்றவங்களினுடைய ஒரு சிலை வந்து வடிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே வந்து பாருங்க, இப்படியான சிலைகள் வந்து நிறைய வந்து இருக்கு. இதுல வந்து ஆறு வழங்குன அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கு. அதே போல அங்காலயம் வந்து சிலைகள் இருக்கு. எல்லாமே வந்து பாக்குறதுக்கு வந்து உண்மையிலே வந்து ஒரு என்னன்னு சொல்றோம், மன நிம்மதியான ஒரு தருணமா வந்து நான் வந்து உணர்றேன். நீங்களும் வந்து உணரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா கிராங்குளத்துல இருக்கிற இந்த விவேகானந்தா ஹவுஸுக்கு வந்து வாங்க, இந்த இல்லத்துக்கு வந்து வாங்க, வந்து பாருங்க. விவேகானந்தா பூங்கா, இந்த பூங்காவுக்கு வந்து பாருங்க. உண்மையிலே வந்து ஒரு பெட்டரான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொன்னா நான் வந்து இந்த இடத்தை வந்து நான் வந்து சொல்றேன். ஏன்னு சொன்னா அப்படி ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடம்தான் வந்து இந்த பூங்காவா வந்து இருக்கும். பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லாமே வந்து நம்மட வீட்டுல இருக்கிற வீட்டு தோட்டத்தை கூட நம்ம இவ்வளவு நீட்டா வச்சிருப்போமா அப்படின்னு சொன்னா தெரியா. ஆனா இந்த பூங்காவுல வந்து வளர்ச்சி வர அந்த அளவுல வந்து ஒரு அழகாக வந்து இந்த பூங்காக்களை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க, இந்த பூங்காக்களை வந்து பராமரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மிகையாகாது. வாங்க மற்ற சிலைகளையும் வந்து பார்ப்போம். இது வந்து யாருக்குரியது அப்படின்னு சொன்னா சுவாமி அஜரத்மனந்தா ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு. அவங்களுக்கு அந்த சுவாமிக்குரிய ஹவுஸ் தான் வந்து இது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவர் தான் வந்து இவருக்குரிய ஹவுஸ் தான் வந்து இந்த ஹவுஸ். அதை சுற்றியே வந்து விவேகானந்தரினுடைய நிறைய புகைப்படங்கள் இருக்கு. அவங்களினுடைய, அதாவது வந்து அந்த முறையை சார்ந்தவர்களினுடைய சிஷியர்கள் அவங்களினுடைய போட்டோக்கள் வந்து இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலே வந்து இந்த இடத்துல வந்து மன நிம்மதியான ஒரு சிந்தனையை வந்து நாங்க வந்து எடுத்துட்டு போகக்கூடியதாக இருக்கும். எல்லாரும் வந்து மெனக்கட்டு வந்து இங்க வந்து பார்த்து இருக்க மாட்டாங்க. சில ஆட்கள் ஃபன்னா வந்து வருவாங்க. சில ஆட்கள் வந்து உண்மையிலே வந்து நான் மன திருப்தி அடையணும், மன நிம்மதி அடையணும், எனக்கு டிப்ரெஷன் ஆயிருக்கு, அப்ப இங்க வார நேரம் வந்து அது கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லி வாரவங்களுக்கு மட்டும்தான் இந்த சுவாமி விவேகானந்தரினுடைய இந்த இல்லத்தை வந்து நாங்க சொல்லிக் கொள்ளுவோம். ஏன்னு சொன்னா அப்படியான ஒரு அமைதியான ஒரு இடம்தான் வந்து இந்த சுவாமி விவேகானந்தரினுடைய இல்லம். மற்ற இல்லங்களையும் வந்து பார்ப்போம் வாங்க.
சரி மக்களே, அடுத்த இல்லம் வந்து ஆறு அப்படின்னு சொல்லி பார்த்தா சுவாமி விபுலானந்தா ஹவுஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. வாங்க இந்த ஹவுஸுக்குள்ளேயும் வந்து போய் பார்ப்போம், இந்த இல்லத்துக்குள்ளேயும் வந்து போய் பார்ப்போம். சுவாமி விபுலானந்தா ஹவுஸ், இவர் தான் வந்து சுவாமி விபுலானந்தா. இதை வந்து எல்லாருக்குமே வந்து நாங்க வந்து அறிமுகப்படுத்த தேவையில்லை, எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கொள்றேன், இவர் தான் வந்து சுவாமி விபுலானந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய புத்தகங்கள்ல படிச்சிருப்பீங்க இவங்களை பத்தி. அதே போல சுவாமி விவேகானந்தரினுடைய போட்டோக்களும் வந்து சுத்தி வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க இருக்காங்கனே, இவங்க ஒவ்வொருவருக்கும் வந்து, அதாவது சுவாமி விபுலானந்தாவா இருக்கலாம், இல்ல மற்ற மற்ற சுவாமிகளாக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு குருவாக வந்து விவேகானந்தர் தான் வந்து திகழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றது வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டுக் கொள்றேன்.
சரி மக்களே, நாங்கள் இங்கிருந்து ஒரு ஐயாட்ட வந்து நாங்கள் கேட்டோம். கேட்குற நேரத்தில் இந்த சுவாமி விவேகானந்தா பூங்காவை வந்து உருவாக்கின யார் அப்படின்னு சொல்லி, ஸ்தாபகர் வந்து யார் அப்படின்னு சொன்னால், இவர் தான் நாம் வந்து இந்த சுவாமி விவேகானந்தா பூங்காவினுடைய ஸ்தாபகர் யாருன்னு சொன்னால் திருக்கானா சத்குணேஸ்வரம் அவர்கள் தான் நாம் வந்து இந்த சுவாமி விவேகானந்தா பூங்காவினுடைய ஸ்தாபகர் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் வந்து இந்த நான் சொன்னேன் தானே, இப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து காட்டியிருந்த இந்த கூடாரங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஆட்களாலையும் வந்து கட்டி கொடுக்கப்பட்டதா. அதே போல் வந்து நான் ஏற்கனவே வந்து காட்டியிருந்த அந்த சிலைகள் எல்லாம் வந்து வேறு வேறவர்களால் வந்து கட்டி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் சுற்றி இருக்கிற மக்களும் வந்து இந்த விவேகானந்தா பூங்கா வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லியும் இங்கே வந்து ஐயா சொல்லியிருந்தார்.
சரி மக்களே, இன்றைய வீடியோ இவ்வளவுதான். சுவாமி விவேகானந்தரினுடைய பூங்கா, அதாவது விவேகானந்தருக்காக அமைக்கப்பட்ட இந்த பூங்கா வந்து நாங்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் RJ கனி பிளாக்ஸ்.